MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palaniswami இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வருகை தந்திருந்தார். நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். அதுல உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், மீண்டும் சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் 2026இல் பாஜக ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி. எப்படி பாக்குறீங்க?
திரு எடப்பாடி பழனிசாமி ஏதேனும் ஒரு நல்ல தமிழாசிரியரை பார்த்து இதுக்கு விளக்க உரை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்வது நல்லது. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது, இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இது எடப்பாடி பழனிசாமியினுடைய புரிதல். இதுதான் சென்ற முறை அவர் சொன்னார். ஆனா இன்னைக்கு தினத்தந்தி பேப்பர்ல கூட பாருங்க, இன்னும் சொல்ல போனா தினமலர்ல, தினமலர் அப்படிங்கிறது வந்து பாஜகவினுடைய அந்த ஒரு எண்ண ஓட்டங்களை, மன ஓட்டங்களை பிரதிபலிப்பவர்கள். டெல்லியில் அமைந்ததை போல பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்ப என்னுடைய புரிதல் என்பது பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதுதான் பாஜகவினுடைய நிலைப்பாடு. அது கூட்டணி ஆட்சியாக இருக்கும் என்பதுதான் பாஜகவினுடைய நிலைப்பாடு. டெல்லியில என்று அவர்கள் உதாரணமாக சொல்வது, அப்ப டெல்லியில இன்னைக்கு யார் முதலமைச்சர்? பாஜகவை சார்ந்தவர்கள் முதலமைச்சர். அப்ப அந்த ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற உத்வேகத்தோடு பாரதிய ஜனதா கட்சி செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜக இவரை வேணா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் கூட அவங்க சொல்லலாம். ஆனால் ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதில் பாஜக தெளிவாக இருக்கிறார்கள். இது ஒரு குழப்பம். இன்னொன்னு, அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றால் மக்கள் நம்பி வாக்களிப்பார்கள். பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும், இன்னைக்கு தினத்தந்தி ஹெட்லைன்லயே பாருங்க, பாஜக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டு மக்கள் பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதுல பாஜக ஒரு அங்கமாக கூட இருக்கலாம். அதை தமிழ்நாட்டு மக்கள் ஓரளவுக்கு இன்றைய ஆளுகிற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நோக்கத்தோடு ஏற்றுக்கொள்ளலாம் ஓரளவுக்கு. ஆனால் பாஜக கூட்டணி ஆட்சி என்று பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தை நேற்று அவர்கள் அமித்ஷா அவர்கள் துவங்கி இருப்பது தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இந்த இரண்டு மூன்று நிலைகள்ல முதல்ல எடப்பாடி பழனிசாமி தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். அடுத்து அதிமுகவுடைய நிலையை அவர் தெளிவுபடுத்தணும். அடுத்து பாஜகவோடு தேர்தல் நெருக்கத்தில் இந்த குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் அமித்ஷா உள்பட அதிமுக கூட்டணி வென்று அதிமுக ஆட்சி அமைக்கும், அதற்கு பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையாக இருக்கும், நாங்கள் கூட்டணியில அங்கம் வகித்து எங்கள் ஆதரவை தெரிவிப்போம், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில் எல்லோரும் ஒருங்கிணைகிறோம் என்ற ஒரு தெளிவான பதிலை, முடிவை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது ஒரு மூடு மந்திரமாக, ஒரு பூடகமாக இதே போல காலத்தை கடத்தி கொண்டு செல்வது என்பது தேர்தல் நெருக்கத்தில் அதிக குழப்பங்களை ஏற்படுத்திவிடும்.
இல்ல, என்னதான் அவங்க சொல்லிட்டு இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாயிலிருந்து வரணும்ல, அவர் ஒத்துக்கணும்ல, அப்ரூவல் அத்தாரிட்டி அவர்கிட்ட தானே இருக்கு.
இல்ல, அதெல்லாம் ரைடுக்கு முன்னால, ரைடுக்கு பின்னால அவங்க கூட்டணிக்கு தேடி வந்தாங்களா, இவர் கூட்டணிக்கு தேடி போனாரா? யார் கூட்டணிக்கு தேடி போனது? அமித்ஷா வந்து அதிமுக தலைமை கழகத்துல பேசினாரா? எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வீட்டுக்கு போய் பேசினாரா? இவர் டெல்லிக்கு சென்று 3 கார்ல மாறி மாறி சென்று அதிமுக கட்சி அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் என்று சொல்லிவிட்டு முதல் முறையாக அந்த பாஜகவோடு இருக்கிற அந்த உறவை புதுப்பித்தார். அதுக்கப்புறம் அப்ப அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது அமித்ஷாவோடு சென்னையில நடந்திருக்கலாம். ஆனால் கூட்டணிக்கு இவர் தானே தேடி அவர்களிடத்துல முதல்ல சென்றார். அதனால இப்ப அவர்கள் இடத்துல இவர் பேசி, எடப்பாடி பழனிசாமி பேசி இந்த குழப்பத்தை இந்த அவர் தெளிவுபடுத்தணும். ஒன்று, அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், அதற்கு பாஜக துணை நிற்கும், அல்லது அண்ணா திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதாக அது தெளிவாக இருக்கணும். இன்றைய தேதிக்கு அந்த தெளிவு இல்லை.
இல்ல, பொதுவாவே திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா ஒரு முறை திருமாவளவன் கூட ஒரு கருத்து சொன்னாரு. திருமாவளவனுடைய பேஸ்புக்ல ஆதவ் அர்ஜுன் அவர்கள் போட்டிருந்தாரு, கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு. உடனடியாக அவங்க சிறிய கட்சி அப்படின்ற அடிப்படையில அவங்க அந்த கருத்தையே வாபஸ் வாங்குற அளவுக்கு மழுப்பி பேசினாங்க, வாபஸ் வாங்கினாங்க. ஏறக்குறைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட சிறிய நிலையில இருக்கு தமிழ்நாட்டுல பாஜக. அந்த கட்சி இப்படி பேசிக்கிட்டே போகுது. எடப்பாடி பழனிசாமி மற்ற மூத்த தலைவர்கள் எல்லாருமே வாய்மூடி இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க அது?
இல்ல, அதனாலதான் நான் பேசுறேன். இப்ப இதுக்கு எடப்பாடி பழனிசாமி நேற்று அமித்ஷா சொன்னவுடன் இன்று காலை பத்திரிகைகள் அது செய்தியாவதற்கு முன்பு அதிமுகவினுடைய நிலைப்பாட்டை அவர் தெளிவுபடுத்தி இருக்கலாம். நான் அதுக்காக போய் சண்டை போடணும்னு சொல்ல, பாஜகவுடன் இவர் பேசி அதிமுக ஆட்சி அமைக்கும், அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அது கூட்டணி ஆட்சியாக இருக்காது, அதிமுகவின் தனிப்பட்ட ஆட்சியாக இருக்கும் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். சென்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே அது அப்படி ஒரு குழப்பம் நேர்ந்து விட்டது என்பதை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களிடத்துல முன்கூட்டியே சொல்லி இருக்கணும். அது ஏன் சொல்லலைன்னு தெரியல. ரெண்டாவது, இந்த கூட்டணி என்பது எல்லோருக்கும் தெரியும் எடப்பாடி பழனிசாமி என்ன இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கிறார். ஒன்று தேர்தல் ஆணையம், ரெண்டாவது சம்பந்தி வழக்கு, மகன் வழக்கு, அப்புறம் கூட இருக்கிற அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, எல்லோருடைய அந்த வழக்குகள், அடுத்து செங்கோட்டையினை வைத்து அதிமுகவுக்கு உள்ள பாஜக ஏற்படுத்த நினைக்கிற அந்த குழப்பங்கள், அடுத்து ஓபிஎஸ், தினகரன். இப்ப நேற்று அந்த தினகரனோட டோனே மாறி இருக்கும் பாருங்க. நாங்க இருக்கிற கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார். ஆனா இதே தினகரனுடைய சில மாதங்களுக்கு முன்பு பேச்சு பாருங்க, வேற மாதிரி இருந்திருக்கும். அப்ப ஏதோ பாஜக ஒரு மறைமுக திட்டத்தோடு செயல்படுகிறார்களோ என்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஆனால் அதை எதிர்த்து கேள்வி கேட்காவிட்டாலும் பரவாயில்ல, தெளிவுபடுத்துங்கள், இப்படி இருந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்கிற அந்த நிலைப்பாட்டை சொல்வதற்கு கூட தயங்குகிறார்கள். இது நல்லதற்கு அல்ல.
வழக்கமா அமித்ஷா அவர்களோ இல்ல பாஜக தேசிய தலைவர்களோ முக்கிய தலைவர்கள் யாரும் வந்தா சென்னையில மீட்டிங் நடக்கும். தமிழ்நாட்டில இருந்து நிர்வாகிகள்லாம் இங்க வருவாங்க. ஆனா சமீபத்துல பாக்குறப்ப அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு போறாரு, மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரையில பொதுக்கூட்டம் நடத்துறாரு. எப்படி சார் இந்த தென் மாவட்டங்களை குறித்து ஒரு அரசியல் நடக்குதா சொல்றாங்க, அதை எப்படி பாக்க?
ஒரு பொதுவான தோற்றம், தென் மாவட்டங்களில் அதிமுக பலகீனமாக இருக்கிறது என்று ஒரு பொதுவான ஒரு தோற்றம். அடுத்து சாதிய தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறது, முக்குலத்தோர் சமுதாயம் புறக்கணிக்கப்படுகிறது, இது போல அப்புறம் அதிகமான சமுதாய தலைவர்கள் தென் மாவட்டங்கள்ல தான் வந்து இருக்காங்க. அப்ப பாஜக என்ன இதை ஈடுகட்டுவதற்காகத்தான், அதை பெற வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக இந்த முறை பொதுக்குழுவை அவர்கள் மதுரையில நடத்தினாங்க. அப்ப பாஜக என்ன நினைக்கிறாங்க, திமுகவுக்கு மாற்று பாஜக என்பதுதான் அவர்கள் நிலைப்பாடு. திமுக ஆட்சியை அப்புறப்படுத்திவிட்டு பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது லட்சியம், அவர்கள் பயணிக்கிற பாதை. அதற்கு அதிமுகவை மனங்கோணாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நிலைப்பாடு. ஆனால் அதை தெளிவுபடுத்த வேண்டிய நேரங்களில், தெளிவுபடுத்த வேண்டிய இடங்களில் திரு எடப்பாடி பழனிசாமி தவற விடக்கூடாது என்பதுதான் என் போன்றவர்களது நிலைப்பாடு.
இல்ல, சில வியூகங்களா அவர் சைலண்டா வச்சிருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாதா? எல்லாம் தேர்தல் சமயத்துலதான் நம்ம கராரா இருக்கணும், இப்ப பேசி எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்றோம்?
அப்படி இல்லை, மக்கள் இப்ப இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு தமிழ்நாடு திமுக மீது அதிகமான அதிருப்தி இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சி மிக அதிகமாக இருக்கிறது. அப்ப ஒரு கூட்டணி அமைக்கப்பட்ட உடன் ஒரு எழுச்சி உண்டாயிருக்கணும். அதிமுக கட்சிக்கு உள்ளேயும் சரி, தமிழ்நாட்டு வாக்காளர்களிடத்திலும் சரி. இன்னும் அது போன்ற ஒரு எழுச்சி ஏற்படலை. அப்படி ஏற்படாமல் போவதற்கு இந்த குழப்பங்கள் ஒரு காரணம். தேர்தல் நேரத்துல இது போன்ற தெளிவற்ற நிலைகள் மேலும் குழப்பத்தை உண்டாக்கிவிடும். அப்ப இப்பவே பயணிக்கிற பாதையை தெளிவாக தேர்ந்தெடுப்பது நல்லது.
இல்ல, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக முன்ன இருந்த வலிமையில இல்ல, அதனால அந்த சிங்கிள் மெஜாரிட்டி சிங்கிளா அதிமுக முடிவு எடுக்கலாம், அந்த காலகட்டத்துல அதிமுக கடந்து வந்துருச்சு, இப்ப இதுதான் நிதர்சனம், யதார்த்தம் அப்படின்னு சில பேர் பேசுறாங்களே.
அதாவது அதிமுக என்கிற கட்சி வலிமையாக இருக்கிறது. சிலர் மாற்றுக் கட்சிகளுக்கு போயிருக்கலாம். இப்ப நான் சந்தித்த பல பேர் பேசுகிற பொழுது, அம்மா இருந்தவரை நாங்கள் அதிமுகவுக்கு வாக்களித்தோம், வருகிற தேர்தலில் இன்னும் முடிவு செய்யல என்றுதான் இருக்கிறாங்க. அவர்களோடு மேற்கொண்டு பேசுகிற பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அம்மா காலத்தை போல அந்த ஒன்றுபட்ட வலிமையான அதிமுக தேவை என்கிற கருத்தை வலியுறுத்துறாங்க. அதற்காகத்தான் நான் அந்த ஒருங்கிணைப்பு குழு என்று ஒன்றை ஏற்படுத்தி ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளை எடுத்தோம். இப்ப எடப்பாடி பழனிசாமி வலிமையற்றவராக இருக்கிறார் என்பதால அதிமுக வலிமையற்றதாக இருக்கிறது என்கிற அந்த தோற்றம். இப்ப இந்த இயக்கம் ஒன்றிணைக்கப்பட்டால், அம்மா மரணிக்கிற பொழுது அதிமுகவில் இருந்த அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்
அதிமுகவும் பலவீனமா தானே இருக்குன்றாங்க. இது ஓட்டு பர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சிருச்சு, 20 கீழே வந்துருச்சுன்றாங்க.
நீங்க எடப்பாடி பழனிசாமி தலைமை பலகீனமாக இருக்கிறது, அதிமுக என்கிற கட்சி பலகீனமாக இல்லை. நீங்க அம்மா மறைகிற பொழுது இருந்ததை போல என்ன கருத்து மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஓர் அறையில் நாம் அதை அமர்ந்து பேசி சரி செய்து கொள்ளலாம். நம்முடைய ஒற்றை இலக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆள வேண்டும் என்பதை மட்டுமே மையப்படுத்தினால் அது முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியே வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். இதைத்தான் நான் முன்கூட்டியே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கூட நான் சொன்னேன்.
அதையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எடப்பாடி பழனிசாமி அந்த எல்லோரும் இணைந்து பயணிப்போம் என்கிற அந்த புள்ளிக்கு அவர் வர தயாராக இல்லை இன்றைய நிலை வரைக்கும். அதனால அதிமுக என்பது பலகீனமாக தோற்றம் அளிக்குது. திமுக கூட்டணி பலமாக ஒரு தோற்றம் கொடுக்கிறாங்க, முயற்சிக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில விஷயங்களை இது காலத்து வரைக்கும் ஒத்துக்கிட்டாரு, கூட்டணிக்கு மறுபடியும் போயிட்டாரு. ஒருவேளை இன்னும் இந்த மாதிரி கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கூட்டணி ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அமைதியாவே இருந்து ஒருவேளை கடைசி கட்டத்துல சில அமைச்சர் பதவிகளை கொடுத்துட்டா அது என்ன மாதிரியான ரிஃப்ளெக்ஷனை கட்சிக்குள்ள கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது இன்னும் நாள் இருக்குல்ல, இன்னும் 11 மாதங்கள் இருக்கு. நீங்க ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா அம்மா காலத்திலேயோ பாத்தீங்கன்னா அதிமுக என்கிற கட்சி பயணிக்கிற பாதை தெளிவாக இருக்கும். இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி அதை சரியா கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். அது வெற்றியோ தோல்வியோ இன்றைக்கு அவரோடு இருப்பவர்கள் இருப்பாங்க. ஒருவேளை தேமுதிக கூட்டணிக்கு திமுக கூட்டணியில் இணையலாம் என்கிற ஒரு ஹேசியங்கள் ஓடிட்டு இருக்கு. ஆனா அப்படி போகமாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள சில குழப்பங்களாக இன்றைக்கு பத்திரிகை செய்திகள்ல வருது. இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அதிமுக கூட்டணி என்றால் அதிமுக இதை முன்னெடுத்து தன் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணியை, வலுவான கூட்டணியை கட்டமைக்க வேண்டும். அதற்கு அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவை அதிமுகவை ஒருமுகப்படுத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும். இதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ளாத காரணத்தினால பாஜக இன்றைக்கு அதை கையில் எடுக்கிறார்கள். அதனால
அதுதான் பாஜக ஒருங்கிணைக்குதுங்களா சார்? அண்ணா எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்கல, ஓபிஎஸ்ஐயோ டிடிவி தினகரனையோ பாஜக அவங்க பக்கத்துல வச்சிருக்காங்கல்ல, எப்படியும் ஒன்றுபட்ட அதிமுகவை தானே தேர்தல் நிக்க போகுது.
இல்ல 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 அவங்க வந்து இப்ப என்ன சொல்றாங்க, என்டிஏ கூட்டணியில் அவர்கள் இருப்பார்கள். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட இல்லைனாலும் அவர்கள் பாஜகவோடு இருப்பாங்க. அது அவர்கள் நிலைப்பாடு. முதல்ல கட்சியை ஒன்றாக்கணும். ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி அதுல சில கட்டுத்திட்டங்களை கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தனித்து அதிமுக ஆள வேண்டும் என்கிற வகையில தான் அந்த கூட்டணி கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதாக இருக்கணும். வெல்லுகிற வாய்ப்பு உள்ளவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கணும். இந்த கோஷ்டி மனப்பான்மை, சாதி மனப்பான்மை, மண்டல மனப்பான்மை இல்லாமல் செயல்பாடுகள் இருக்கணும். அப்ப மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு ஒன்றுபட்ட அதிமுக தேவை, ஒரு வலிமையான கூட்டணி கட்டமைப்பு தேவை. அதை கடைசி நேரத்தில் செய்யலாம் என்று ஏமாந்து விடக் கூடாது. அடுத்து தெளிவு தேவை. அதிமுக கூட்டணி வென்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்கிற அந்த தெளிவான நிலைப்பாட்டை அமித்ஷா உள்பட தமிழ்நாட்டு வாக்காளர்கள் அனைவருக்கும் பாஜகவினுடைய மேலிடத்துக்கும் தெளிவுபடுத்த வேண்டிய நிலையில எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இதை செய்ய தவறினால் இன்னும் 10 மாதங்களில் குழப்பங்கள் அதிகரிக்கும், வாக்காளர்கள் மத்தியில ஒரு தெளிவற்ற நிலை ஏற்படும்.
சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்க, இன்னும் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிட்டாலும் கிரவுண்ட் லெவல்ல அது ஜெல் ஆகல, நிறைய தொண்டர்களே அதிருப்தியில தான் இருக்காங்க, அதனால இந்த கூட்டணி ஒன்னும் நல்ல ஒரு பாசிட்டிவான நகரம் நோக்கி போகல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லோரும் எடப்பாடி பழனிசாமி என்கிற தலைமையை பார்த்து அந்த அபிப்பிராயத்தை சொல்றாங்க. இப்ப ஜெயலலிதா அம்மா காலத்திலேயோ எம்ஜிஆர் காலத்திலேயோ அவர்கள் தான் கட்சி, எம்ஜிஆர் தான் கட்சி, ஜெயலலிதா அம்மா காலத்துல அவங்க தான் கட்சி. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் கட்சிக்குள்ள ஒரு தலைவர், அவ்வளவுதான். அது போல ஒரு 10 பேர் இருக்காங்க. அப்ப அதற்காகத்தான் நான் வந்து அந்த ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை, வலிமையான அதிமுகவை முதலில் கட்டமைத்து அதுல முடிவெடுத்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஆளுகிற கட்சி அதிமுக ஆட்சி அமைக்கும், அதிமுக தலைமையில கூட்டணி அமைக்கும் என்று அந்த கூட்டணிக்கான முன்னெடுப்புகளை அதிமுக செய்யணும். இது எதெடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி, அதுக்கப்புறம் எதெடுத்தாலும் மணிகள், எல்லாத்தையும் மணிகள்லயே வாங்கிடலாம்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து அவ்வளவு ஒரு தேர்தல் காலகட்டங்களுக்கு அது ஏற்புடையதாக இருக்காது.
இல்ல, இதுல இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி தலைமை மீது அதிருப்தி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை சரியில்லை இப்படின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு எந்த ஒரு அதிருப்தியும் உள்ள இருந்து வெளியே வந்ததை காணுமே. அவர் ஒவ்வொன்னா செட் பண்ணி செட் பண்ணி இந்த கட்சியை ஃபுல்லா பிரச்சனை இல்லாம கொண்டு வந்துட்டாரு.
இல்ல, அதாவது இன்றைக்கு எம்ஜிஆரை போல ஜெயலலிதா அம்மாவை போல ஒரு வலிமையான தலைமை அதிமுகவுக்குள்ள இல்ல. எல்லோரும் ஒருங்கிணைந்து பயணித்தால் மட்டும்தான் வெல்ல முடியும். இப்ப இன்னைக்கே பாத்தீங்கன்னா விஜய் கட்சியில அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் சிலர் சேருகிறார்கள்னு வருது. ஆனா எடப்பாடி பழனிசாமி வெளியில நயினார் நாகேந்திரனோ எடப்பாடி பழனிசாமியோ விஜய் இந்த கூட்டணிக்கு வருவார் என்று எதிர்பார்க்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு இவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் வேற மாதிரி இருக்கு, ஆனால் விஜயினுடைய செயல்பாடுகள் வேற மாதிரி இருக்கு. அடுத்து இப்ப கூட பாத்தீங்கன்னா ஆ ராசா இப்ப நம்ம பேசுகிற இந்த நேரத்தில் பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். பாஜக முன் இந்த தேர்தல் முன்னெடுப்புகளை செய்கிற வரைக்கும் அமித்ஷா அடிக்கடி தமிழ்நாடு வர வேண்டும், நாங்கள் வரவேற்கிறோம். பாஜக முன்னெடுப்புகளை செய்தால் இந்த தேர்தலுக்கு திமுகவினுடைய வெற்றி நிச்சயம் என்று. அப்ப வீக் ஸ்பாட், பலகீனமான பகுதி இந்த தேர்தல் கட்டமைப்பில் எடுத்தீங்கன்னா பாஜக.
அதுல நமக்கு சில பலன் இருக்கலாம். ஆனால் அந்த பலகீனங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த பலனை மட்டும் அடைகிற வகையில அதிமுக தன்னுடைய வியூகத்தை கட்டமைக்க வேண்டும். அதை எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்த வேண்டும்.
நிச்சயமா சார், இந்த கூட்டணி ரொம்ப ஒரு வலிமையான கூட்டணியாக இன்னும் உருவாகி களத்துல வேலை செஞ்சா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பாஜக உள்ள இருந்தாலுமே.
ஒன்றுபட்ட அதிமுக கட்டமைக்கப்பட்டாலே திமுக ஆட்சி அகற்றப்பட்டு விடும் என்கிற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களிடத்துல ஏற்படும். இன்றைக்கு திமுக மீது அதிகமான அந்த வருத்தங்கள், ஆன்டி இன்கம்பன்சி, இந்த அரசாங்கத்துக்கு எதிரான வாக்குகள், இந்த அரசாங்கம் அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து
ஆனால் அதற்கு மாற்று என்ன என்றால் அதிமுக கூட்டணி தான் மாற்று. திமுகவை அகற்றிவிட்டு அதிமுகவை ஆளுகிற கட்சியாக நாம் அங்கீகரிக்க வேண்டும். அந்த இடத்துக்கு இன்னும் நகரல களம். திமுக மீது அதிருப்தி என்கிற அளவுலதான் இருக்கு. இதே நிலை தொடர்ந்தால் விஜய் அதிக வாக்குகளை பிரிப்பார். அப்ப அதுக்கு இடம் கொடுக்காம அதிமுக அந்த முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துவதற்கு அதுதான் காரணம்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.